நானும் உங்களுக்காக
எங்க வர? நீ வராத,
வருவேன் வருவேன்.
வராத, வராதன்னுட்டேன். ஏன் உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு?
நானும் நானும்
புரியல. வராத, நீ எதுக்கு வர? இப்ப எதுக்கு அழுகுறன்னு நான் கேட்டேன்.
உங்க காயக்கு தான்.
ஆ, இப்ப எதுக்கு அழுகுறேன்னு கேட்டேன். இப்ப எதுக்கு அழுகுறேன்னு கேட்டேன். எதுக்கு அழுகுறேன்னு கேட்டேன். சரி, அழுகாம பேச. எதுக்கு அழுகுற?
நீங்க வாழாதீங்க.
எங்க போறேன் நானு? கிணத்துக்குள்ள நான் போய் என்ன பண்ண போறேன்? நான் இறங்கினா உனக்கு என்ன கிணத்துக்குள்ள? இப்ப நான் தானே கிணத்துக்குள்ள இறங்குறேன், நீ எதுக்கு அழுகுற? நான் இறங்கினா உனக்கு என்ன பயம்?
தண்ணி வருவாங்க.
நான் கிணத்துக்குள்ள இறங்கி திருப்பி மேலே ஏறி வந்துருவேன். எதுக்கு பூவா செஞ்சு போகணும் நானு?
முடியாது.
நான் இறங்கிக்கிறேன், அது நான் பாத்துக்கிறேன். உனக்கு என்ன கஷ்டம்? நீ போய் மேலே உட்காரு போ. இப்ப நீ வந்தனா நான் கீழே விழ மாட்டேன் கிணத்துல இருந்து? சொல்லு. இப்ப நீ எதுக்கு இப்ப கீழே வர? அதை மட்டும் சொல்லு. அழுந்துட்டு எதுக்கு வர இப்ப நீ?
உங்க
என்கிட்ட எதுக்கு வர நீ? இப்ப நான் உளுந்துட்டேன்னா இப்ப நீ என்ன சேர்ந்து உழுவ? சொல்லு. இப்ப என்னாச்சு என்ன சொல்லு. இப்ப நான் உழ போறேன், நீ எதுக்கு என்ன பண்ண போற?
வாங்கம்மா.
நான் எங்கேயும் உழ போல, கிணத்து மாட்டி தண்ணிக்குதான்னு பாத்துட்டு வரேன், போ நீ. இப்ப எதுக்கு அழுகுற?
நீங்க போகாதீங்க.
நான் சும்மா கிணத்தை எட்டி பார்த்தேன், உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு?
நானும் அப்படிதான் போவேன்.
நீ எட்டி பாரு,
ஆஹா.
நீ எட்டி பாரு.
ம்ஹும்.
அப்ப எதுக்கு அழுகுற? நான் இறங்கி எட்டி பாக்குறேன், நீ எட்டி பாரு, எதுக்கு அழுகுற?
நான் துவைக்கேன் தானே.
நீ என்ன சொல்லியிருக்கிற சொல்லு. நீ என்ன சொல்லியிருக்க? அழுகாம சொல்லு, என்ன பிரச்சனை? இப்ப நான் கிணத்தை எட்டி பார்க்கணும், உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு சொல்லு. சொன்னாதான், இல்லை நான் திருப்பி கிணத்துக்குள்ள இறங்குவேன்.
நானும் எழுதுவேன்.
இறங்கிக்கோ, நான் வேகமா இறங்குவேன் ஃபர்ஸ்ட். திருப்பி நான் மேலே எல்லாம் ஏற்றி கூட்டு வர மாட்டேன், நான் இறங்கிடுவேன் ஃபர்ஸ்ட். இப்ப நான் இறங்குறேன் கிணத்துக்குள்ள, நீ இறங்கு. எதுக்கு இப்ப அழுகுற?
நீங்க போகாதீங்க,
நான் சரி நான் போகல, போனா என்ன ஆகும் கிணத்துக்குள்ள?
செத்து போயிடுவோம்.
செத்து போயிருவோமா? இப்ப மோட்டர் எடுத்து வரதுக்கு எப்படி கிணத்துல இறங்கி தானே மோட்டர் எடுத்து விட முடியும்? பின்ன
அப்படிதான் இறங்கணும்.
எப்படியெல்லாம்
அப்படிதான்.
கிணத்துக்குள்ளே குதிச்சாதான் சாகிறது. கிணத்துக்குள்ளே இறங்குனா மோட்டர் தான் எடுத்து விடுறது.
ஏம்மா மாயேத மோட்டை வைக்கணும்.
ம் ம்
தெரியாது உங்களுக்கு.
எனக்கு தெரியாதா?
ம்
சரி, இப்போ நான் கீழே விழுந்தா என்ன ஆகிடும்?
செத்து போயிடும்.
செத்து போனா?
நாங்கள் வாங்குவேன்.
சரி, நீயும் வா.
ஆஹா, நீங்கள் போகாதீங்க.
சரி, செத்து போனால் என்ன ஆகும்னு கேட்குறேன்.
ம் பொதிக்கும் பொதிக்கும்.
ஆ, புதைச்சிருவாங்களா என்னைய?
ம் வேணாம்.
அப்புறம்
ம் போகாதீங்க.
இப்போ என்ன உனக்கு? சரி, நான் போக மாட்டேன், கிணத்து பக்கமே போக மாட்டேன்.
டான்ஸ் உள்ள போகாதீங்க.
சரி, கிணத்துக்குள்ளே போகலை. அங்கே பாரு, கல்லெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறாங்க? அந்த கிணத்துக்குள்ளே பாரு, கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. அது இறங்க தான் வச்சுக்கிறாங்க.
இறங்குங்க.
அதுக்குள்ளே இறங்கலாமே கிணத்துக்குள்ளே.
கிணத்துக்குள்ள எப்படி இறங்குது? இறங்கி வருது.
ம்
இறங்கி எப்படி வருது?
திருப்பி அந்த கல் மேலே ஏற்றி வந்துடுறது தான்.
அப்போ நீங்க எப்படி ஏறுங்க, நானும் எப்படி ஏறுது?
இப்போ எப்படி இறங்கி ஏறணுமோ அதே மாதிரி இறங்கி ஏறணும்.
உள்ள போய்வேமே தண்ணுக்குள்ள.
தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிச்சு வந்துடலாமே.
சாமியாரே
வரலாமே.
உள்ள போய்வோமே.
உள்ளே போக மாட்டேன்டா.
போகணுமா?
சரி, போனால் போகிறோம். மீன் இருக்குது உள்ளே, பிடிச்சி சாப்பிட்றதான்.
மீனா இருக்காது, அது தொட்டி.
ம் தொட்டியா?
எந்த தீயும் தொட்டி தான்.
தொட்டி தானே இருக்கு, அதுக்குள்ளே இறங்குனா எப்படி என்ன ஆகும்?
எது வரும்?
அது எப்படி தொட்டிக்குள்ளே இறங்குனா செத்து போகும்?
ஆ, அது கிளைய அது கல் வைக்கிறது எங்கும் ஏழும் பண்ண முடியாது.
ம் இப்போ ம் ம் சரி, இப்போ என்னதான் பண்ணலான்ற?
இங்க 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 வரவே கூடாது.
இங்கே வரக்கூடாதா? நம்ம எப்படி இங்கே வராமல் இருக்க முடியும்? நம்ம தோட்டத்தில் நம்ம தானே எல்லாமே செய்யணும்.
நானும்
இப்போ இங்கே வேலை செய்கிறாங்கள, நம்ம தானே அவங்களெல்லாம் பார்த்துக்கணும்.
ம்
வேறு யார் பாப்பா?
ம்
ம் அப்போ இங்கே வர வேணாம்னு சொல்கிற?
இங்க எல்லாம் குழந்தைங்க இங்க தெரியும்.
ம்
வேணாம், வேணும் பண்ணாதீங்க.
இங்கே பாரு, அந்த மோட்டருக்குள்ளே தான் இன்ஜின் இருக்குது. இன்ஜின் பார்க்க எல்லாம் செய்ய நம்ம மோட்டர் கிணத்துக்குள்ளே இறங்கினா தான் வேலைக்கு ஆகும்.
ம்
ஓகேவா? முடியாதா?
ம்
இப்போ மோட்டரே எடுத்து விட வேணாம், இன்ஜின் எடுத்து விட வேண்டாம், எடுத்துக்கூடாது.
ம்
சரி, இனிமேல் நான் மோட்டருக்கு இறங்குறது எதுக்குமே நான் கிணத்துக்குள்ள இறங்கல.
ம்.
சரியா? நீ இறங்க மாட்டியா? சரி சரி, வா போகலாம்.